அனைவருக்கும் வணக்கம். P G T R B வரலாறு யூனிட் ஒன்றுலேருந்து நம்ம வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள் பார்க்கலாம். கவிராஜன் என்று குறிப்பிடப்படும் குப்த அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் தனது முதலாவது படையெடுப்பில் யாரை முறியடித்தார்? அச்சுதன். இவர் நாகமரபை சேர்ந்தவர். நாகபாணன் இவர் கோடா குடும்பத்தை சேர்ந்தவர். சமுத்திரகுப்தர் தனது தென்னிந்திய படையெடுப்பில் எத்தனை அரசர்களை தோற்கடித்ததாக அலகாபாத் தூண் கல்வெட்டு குறிப்பிடுகிறது? பனிரெண்டு ஆட்சியாளர்கள். சமுத்திரகுப்தரால் ஆதரிக்கப்பெற்ற புத்த துறவி வசுபந்து. இந்திய நெப்போலியன் என்று சிறப்பிக்கப்படுபவர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் என்று கூறியவர் டாக்டர் ஸ்மித். சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் விஷ்ணுகோபன். நவரத்தினங்கள் யாருடைய அவையில் இடம்பெற்றனர்? இரண்டாம் சந்திரகுப்தர். நாககுல இளவரசி குபேரநாகாவை மணந்து கொண்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாகியான். கங்கை சமவெளியை பிராமணர்களின் பூமி என குறிப்பிட்டவர் பாகியான். நன்றி.